கேரள மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தற்போதுதான் சாதாரண நிலைக்கு திரும்பி வருகிறார்கள். வீடு முழுவதும் இழந்து இருக்கும் மக்களுக்கு பலர் பொருட்கள் கொடுத்து உதவி வருகிறார்கள். சிலர் கேரள அரசின் பெயரில் நிதிகளையும் அனுப்பி வைக்கின்றனர். வெளிநாட்டிலிருந்து சென்னை வந்த விஜயகாந்த் அவர்கள் மறைந்த கருணாநிதி அவர்களுக்கு தன்னுடைய குடும்பத்தோடு அஞ்சலி செலுத்தினார். அடுத்தபடியாக கேரளாவில் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களுக்காக 1 கோடி மதிப்பிலான பொருட்களை அனுப்பி வைத்துள்ளாராம். இதனை அவரே தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதில் அவர், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கேரள மக்களுக்கு 1 கோடி மதிப்புள்ள அத்தியாவசிய பொருட்கள் dmdk சார்பில் வழங்கப்படும். கேரளாவிற்கு தேவையான நிதியை உடனடியாக ஒதுக்கிட வேண்டுமென தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இவரின் இந்த செயல் dmdk தொண்டர்களிடையேயும் ரசிகர்களிடையேயும் மக்களிடையேயும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.